Hello friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கடையில் ஆனந்தியோட அண்ணியும் குணவதியும் இருக்கிறாங்க. இப்போ அங்கே அகிலா வராங்க. அகிலா வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கோவமாக தான் பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி உண்மையெல்லாம் மறைச்சிங்க, உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, வீட்டில் இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனந்தியோட அண்ணி இருந்துக்கிட்டு இப்போ நாங்கள் என்ன சொன்னாலும் அது உங்களுக்கு தப்பாக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அகிலா வந்து அங்கேருந்து கோவப்பட்டுட்டு தான் போயிடுறாங்க. குணவதி ஒன்றுமே பேச முடியாமல் இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரன் ரொம்பவுமே மனசு கஷ்டப்பட்டு பேசுகிறாரு. கோட்டி வந்து சமாதானம் சொல்கிறாரு. ஆனந்தி என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல, நான் எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேசினேனே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே கண் கலங்கி அழுகுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கோட்டி சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தி எல்லாம் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே promo வில் பார்த்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் வந்து வீரா வாடகைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சாராயம் குடிச்செல்லாம் கலாட்டா பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து கொஞ்சம் பயப்படுறாரு. ஆனந்தி வந்து ரொம்ப போல்டாக அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் சமாதானப்படுத்துகிறாங்க. மறுபடியும் இங்கே வீட்டில் கிச்சனில் குமரன் வீட்டில் அகிலா வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. அந்த செல்வி வந்து நல்லா வெறுப்பேற்றுற மாதிரி பேசிட்டு எல்லா விஷயமும் பேசிட்டு போகிறாங்க. அகிலா அப்படியே யோசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது இப்போ குமரனோட மாமா அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்களும் பார்த்தோன்னா அவங்க மாமா கேசவன் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்த் எல்லாம் வந்து சாராயம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்கே வெளியில தான் வாசப்படியில் உட்காந்து தானே குமரனும் கோட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோட்டி வந்து அலாட்டாக இருக்க சொல்லிடுறாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி மாற்றி பேசி ஜோதி அப்படிங்கிற பேரில் பேசுகிறாங்க. ஏன்னா அப்படி தானே ஆனந்த்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. ஆனந்த் ஒரு மாதிரி அழுது அப்படியே சமாதானம் சொல்லிட்டு போகிறாங்க. ஏதோ அவங்க சொல்கிறத சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கோட்டி சமாதானம் ஆயிடுறாங்க. மறுபடியும் இங்கே வீட்டில் உட்காந்துருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா அகிலா வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட, அதாவது குமரனோட அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா கடைக்கு போகும்போது நானும் கூட வருவேன்னு சொல்லி குமரனோட அம்மா சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த இன்னொரு பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க வந்துடுறாங்க. இன்பா அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதை பேசும்போது எல்லாருமே மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ கடைக்கு கிளம்பும்போது நானும் வரேன்னு சொல்லுதுமா அவங்க அப்பா கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாம் கிளம்பி வரும்போது அவங்க பெரியமாவும் அதே நேரத்தில் செல்வியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெறுப்பேற்றுற மாதிரி பேசி இன்னும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த விஷயம் வேறு, பிஸ்னஸ் விஷயம் வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம என்ன பண்ணாலும் இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறதை விடமாட்டாங்களாட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது செல்வி இருந்து நான் இப்போ தானே பேச ஆரம்பிக்கிறேன், சீக்கிரமாகவே பிஸ்னஸும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தா ஆனந்தி நடந்து போயிட்டு இருக்காங்க. ரோஜா பூ மேலே வந்து உழுவுது. யாருன்னு பார்த்தா வீரா வராங்க. வீரா வந்து இப்போ ஆனந்தியை ரொம்ப வெறுப்பேற்றுற மாதிரி, என்ன இப்படி மயக்கிற மாதிரி போகிற, அண்ணனை மயக்கிறதுக்கு, அண்ணன் ஆனந்த மயக்கிறதுக்கா, தம்பி குமரனை மயக்கிறதுக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனந்திக்கு சொல்லவா வேணும், ஒட்டுமொத்த கோவத்தையும் தீர்க்கிற மாதிரி சலார் சலார்னு ரெண்டு அறையை விட்றாங்க. அப்படியே வீராவால் ஒன்றுமே பேச முடியல. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் ஸ்டோரியை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.